இன்றைக்கு நாலாவது நாள் நாளை ஐந்தாம் நோன்பு நாளை மாலை நம்முடைய கட்சியின் தலைமையகத்தில் இப்தார் நிகழ்வோடு நம்முடைய ஐந்து நாள் நோன்பு நிறைவடைகிறது ஆனால் தொடர்ந்து நோன்பு நீடிக்க உள்ளது ஆண்டுக்கு ஐந்து நாள் என்று தொடர்ந்து ஆண்டுகளுக்கு மேலாக கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளில் என்று கருதுகிறேன் ஆண்டுக்கு ஐந்து நாள் என்று நாம் இந்த நோன்பை கடைபிடித்து வருகிறோம் இப்போது கிறித்தவ பெருங்குடி மக்களுக்கான நோன்பும் தொடங்கிவிட்டது லென்த் டேஸ் என்று சொல்லப்படக்கூடிய தவ நாட்கள் நம்முடைய கட்சியில் உள்ள இஸ்லாமிய தோழர்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் அடையாளம்தான் மீது கொண்டிருக்கிற பற்றுதலின் அடையாளம்தான் நம்மை இந்த நோன்பிலே பங்கேற்க வைத்திருக்கிறது ஏதோ நம்முடைய கட்சியில் இருக்கிற முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் என்று நாம் கண்டும் காணாமல் இருக்கவில்லை நாம் முஸ்லீம்கள் அதனால் நாம் நோன்பிருப்போம் முஸ்லீம் அல்லாதவர்கள் இந்த நோன்போடு இந்த தொடர்பும் இல்லாதவர்கள் என்று கருதாமல் நம்மை சகோதரர்களாக முழுமையாக உள்வாங்கிக் கொண்டதன் அடிப்படையில் தான் இருபத்தோரு ஆண்டுகளாக இந்த நோன்பு வைக்கும் நிகழ்வுகளை நாம் கடைபிடித்து வருகிறோம் இருபத்தோரு ஆண்டுகள் இருபத்தைந்தாவது ஆண்டு மிக சிறப்பாக நாம் கொண்டாட இருக்கிறோம் சற்று கூடுதலான நாட்களும் நோன்பு வைக்கலாம் என்கிற எண்ணம் இருக்கிறது நோன்பு வைக்கும் இருபத்தைந்தாவது ஆண்டை வெள்ளி விழாவாகவே நாம் கொண்டாட நோன்பு இருப்பது இஸ்லாமியர்களை வாக்கு பயன்படுத்தும் நோக்கில் அல்ல அதை இஸ்லாமிய தோடர்களை நன்கு அறிவார்கள் நம்முடைய கட்சியை சார்ந்த இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல பொதுவாக அனைத்து தரப்பு இயக்கங்களை சார்ந்த இஸ்லாமியர்களும் பொதுமக்களும் நன்கு அறிவார்கள் இஸ்லாத்திலே மிகவும் சிறப்பு வாய்ந்த அம்சம் கூறு என்னவென்றால் சகோதரத்துவத்தை பேணுவது இதுதான் முக்கியமானது கிறித்தவத்திலும் சகோதரத்துவம் இருக்கிறது இஸ்லாத்திலே அது இன்னும் வெளிப்படையாக ஒருவருக்கு ஒருவர் ஆறத்தழுவி கொள்ளுகிற பாங்கை நாம் பார்க்க முடிகிறது கிறித்தவத்திலே கைகுலுக்கிக் கொள்கிற பண்பாடு இருக்கிறது என்றால் இஸ்லாத்திலே மார்போடு ஆற தழுவுகிற பண்பாடு இருக்கிறது தொட்டுக்கொள்வதே தீட்டு என்கிற கருத்தை கொண்ட மதமும் இந்த மண்ணிலே இருக்கிறது தொட்டு உறவாடுவது என்கிற சகோதரத்துவம் அதையும் தாண்டி கட்டி அணைத்துக் கொள்கிற சகோதரத்துவம் அந்த பக்குவத்தை அந்த முதிர்ச்சியை அந்த பண்பாட்டை இஸ்லாம் கற்றுத் தருகிறது பாய் பாயின்னு கூப்பிட பாய்ங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் சகோதரா என்று தான் பொருள் பாய் என்று சொன்னால் சகோதரன் என்றுதான் பொருள் பரப்பின் அடிப்படையிலே உயர்வு தாழ்வு உண்டு என்று கற்பிக்கிற மதமும் இந்த மண்ணிலே உண்டு பரப்பின் அடிப்படையில் உயர்ந்தவர்கள் இல்லை உயர்ந்தவன் ஒருவன் உண்டு என்றால் அவன் இறைவன் மட்டுமே என்று சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாம இறைவனே மிகப்பெரியவன் உலகம் முழுவதும் இதுதான் இஸ்லாமத்தின் கோட்பாடு மன்னனாய் இருந்தாலும் குடிமகனாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் முதலாளியாக இருந்தாலும் தொழிலாளியாக இருந்தாலும் அனைவரும் சமமானவர்கள் என்று சொல்லுகிற ஒரு மகத்தான கோட்பாட்டை கொண்ட மார்க்கம் இஸ்லாம் இது இஸ்லாமியர்களின் மேடை என்பதற்காக நான் சொல்லவில்லை உலகம் முழுவதும் இதுதான் யதார்த்தமான இஸ்லாத்தின் அடிப்படை கோட்பாடு இதுதான் அதனால்தான் நான் வந்து அமர்ந்ததும் ஆசையோடு என் தலையிலே தொப்பியை வைத்து அன்பையும் பரிமாற்ற அதனால்தான் இங்கே மல்லிகை பூ மாலையை கட்டி வந்து ஆடை போத்துவது போல் வெறும் மேடை அலங்காரம் என்கிற பெயரிலே மேடைக்காக ஒன்றை செய்வது ஆடை பொருத்துவது பொன்னாடை பொறுத்துவது என்று மேடைக்காக செய்யும் அணுகுமுறையாக இல்லாமல் உளமாற செய்வது மனமாற செய்வது சகோதரத்துவ வாஞ்சையோடு செய்வது என்கிற அந்த அணுகுமுறையை இங்கே நீங்கள் பார்த்திருக்கக்கூடும் இந்த சகோதரத்துவம் தான் உலகம் முழுவதும் பரவாயில்லை கடவுளால் ஒருபோதும் வன்முறைகள் நிகழ்வதில்லை கடவுள் வன்முறைகளுக்கு வழிகாட்டுவார் என்று யாரும் கருத முடியாது கடவுளின் பெயரால் மதத்தை உருவாக்கி மதத்தின் பெயரால் கோட்பாட்டை உருவாக்கி மதத்தின் பெயரால் சடங்கு சம்பிரதாயங்களை உருவாக்கி மதத்தின் பெயரால் மதத்தின் பெயரால் உயர்வு தாழ்வு என்கிற உறவு நிலைகளை உருவாக்கி அதன் அடிப்படையில் முரண்பாடுகளை உருவாக்கி மோதல்களை உருவாக்கி வன்முறைகளுக்கு வித்திடுகிற போக்குகளை நாம் பார்ப்போம் இஸ்லாம் யாராயிருந்தாலும் அவன் நம் சகோதரன் என்று சொல்லித் தருகிறது என்றால் இஸ்லாம் எப்படி வன்முறைக்கு இழந்தது எப்படி மோதல்களுக்கு இடம் தரும் இஸ்லாம் எப்படி அமைதியை கெடுக்க துணை போகும் தொடர்கள ஒவ்வொரு ஆண்டும் இந்த கருத்தை நான் சொல்லி வருகிறேன் என்றாலும் ஒவ்வொரு முறை சொல்லுகிற போதும் மன நிறைவு ஏற்படுகிறது மகிழ்ச்சி ஏற்படுகிறது அதற்கு காரணம் இஸ்லாத்தில் வெளிப்படுகிற சகோதரத்துவ வாஞ்சை தான் வேற நோக்கமும் கிடையாது கிட்டத்தட்ட பதிமூன்று பதினான்கு மணி நேரம் விரதம் இருக்கிறோம் காலை நாலரை மணிக்கு மேல் சாப்பிடக்கூடாது மாலை ஆறரைக்கு முன்னால் சாப்பிடக்கூடாது நாலரையிலிருந்து இருந்து மாலை ஆறரை வரையில் கணக்கு போட்டால் பதினான்கு மணி நேரம் ஆகும் பதினான்கு மணி நேரம் சாப்பிடாமல் கிடப்பது என்பதை தாண்டி தண்ணீர் அருந்தாமல் இருப்பது என்கிற அந்த உறுதிப்பாடு கட்டுப்பாடு நமக்கும் அது ஒரு பயிற்சி முறை எனக்கும் அது ஒரு பயிற்சியாகத்தான் இருக்கிறது தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று தாகம் அந்த தாகம் எடுக்கிறது ஆனால் உடனே நமக்கு இன்றைக்கு நோன்பு என்கிற நினைவு வந்து விடுகிறது தண்ணீரை குடித்தால் என்ன ஆகும் ஒன்றும் ஆக போவதில்லை ஆனாலும் நமக்குள்ளே ஒரு மாறல் ஃபியர் மாறல் ஃபியர் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவேன் நாம் ஏற்றுக்கொண்ட ஒரு கொள்கைக்காக கோட்பாட்டுக்காக அல்லது நிலைப்பாட்டுக்காக ஒரு உறுதிப்பாட்டுக்காக இருப்பது அந்த அச்சம் அந்த அச்சம் ஆன்மீகத்திலே அதை இறையச்சம் என்கிறார்கள் பொதுவாக அதை பியர் என்கிறார் நீதி சார்ந்த அச்சம் நீதி அச்சம் மொராலிட்டி என்பது நமக்கு நாமே வரையறுத்துக் கொண்ட சில வரையறைகளுக்காக அஞ்சுவது அதை பின்பற்றுவது அதை நடைமுறைப்படுத்துவது அதிலே உறுதியாக இருப்பது அதிலே உண்மையாக இருப்பது அதுதான் மிக முக்கியம் இதுவெல்லாம் நமக்கு ஒரு பயிற்சி முறையாகத்தான் அமைகிறது வருடத்திலே முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் நாம் இருப்பது ஐந்தே ஐந்து நாட்கள் தான் இஸ்லாமிய சொந்தங்கள் முப்பது நாட்கள் தொடர்ந்து இந்த நோன்பை கடைபிடிக்கிறார்கள் என்கிறபோது அது எத்தகைய உளவியல் பயிற்சியாகவும் உடல் நலன்களுக்கான பயிற்சியாகவும் அமைகிறது என்பதை அறிவியல் பூர்வமாக நம்மால் உணர முடிகிறது அதே நேரத்தில் நீதி சார்ந்து வாழ வேண்டும் உண்மையாக அதற்கு இருக்க வேண்டும் என்கிற அந்த பயிற்சி மகத்தானது என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் இஸ்லாமியர்களோடும் கிறித்தவர்களோடும் நெருங்கி இருக்கிற நாம் அதனால் பிற மதங்களை சார்ந்தவர்களை ஒருபோதும் பகையாக நாம் பார்த்ததில்லை சில நேரங்களில் கோவில் கும்பாபிஷேகத்திற்கு என்னை அழைக்கிறார்கள் நான் போகிறேன் என் தலையிலே கடசத்தை கொடுத்து தண்ணீரை சுமக்கச் செய்கிறார்கள் நான் சுமக்கிறேன் அவர்களெல்லாம் எனக்கு நெருக்கமான உறவினர்கள் அவர்கள் சொந்த செலவிலே கோவில் கட்டி முடித்து குடமுழுக்கு நடத்துகிற போது அங்கே அவனுக்கு தெரிந்த சொந்தக்காரன் ஒருவன் வேண்டும் என்று அவன் சிந்திக்கிற போது அவன் மனதிலே திருமாவளவன் நினைவுக்கு வருகிறார் திருமாவளவனை நாம் ஏன் அழைக்கிறோம் தலையில் தண்ணீர் வைத்து சுமக்க செய்து அதை கொண்டு போய் கும்பத்திலே கலசத்திலே ஊற்ற வேண்டும் என்று அவன் விரும்புகிறான் சகோதரத்துவ உணர்வையும் நாம் மதித்துதான் அந்த நிகழ்வுகளிலும் பங்கேற்கிறோம் எனவே நாம் இங்கே முதன்மைப்படுத்துவது சகோதரத்துவ வாஞ்சை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என் மீது நம்பிக்கை வைத்து என்னோடு பயணிக்கிற தோழர்கள் இயக்க தோழர்கள் இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விளக்கத்தை உங்களுக்கு நான் அளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் நாளை மாலை நம்முடைய கட்சியின் தலைமையகத்தில் ஐந்து மணிக்கு இத்தார் நோன்பு நிகழ்ச்சி தொடங்குகிறது இயக்கத்தை தோழமை இயக்கங்களின் தலைவர்கள் பலர் அதிலே பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள் ஏராளமானவர்களுக்காக நோன்பு கஞ்சி தயாரிக்கப்படுகிறது இயக்கத்தின் முன்னோடிகள் தவறாமல் வந்து அதனை பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்து அனைவருக்கும் இனிய ரமலான் வாழ்த்துக்களை கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்